தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது திவான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டிடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா
நாளைய வரலாறு, அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்க மருந்த
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை.
எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது திவான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் நாவலூர் பனஞ்சவயல் ஸ்ரீ சிலகட்டியம்மன் துணையோடு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு காளிதாஸ் சார்பாக சேண்டலைப்பட்டி கொம்பன் காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
அண்ணே அது சார்வா ஆடுதுன்னு
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கட்டப்புள்ளி கருப்பர் துணையுடன் ஆர் எஸ் சிப்பாய் படைத்தளம் தேனூர் புரட்டாமணி நினைவு குழு வீரர்கள்
தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது திவான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது திவான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் மதுரை மாவட்டம் தூங்காத நகரம் பாண்டியனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என மிக துடிப்புடன் ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் இணைந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
சிவகங்கை மாவட்டம் எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது திவான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரு புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டம். தம்பி உட்காரக்கூடாது, முன்னால் உட்காரக்கூடாது
தம்பி, உட்காரக்கூடாது.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
எட்டிய குடி சாத்தப்ப கோனார் அவரது திவான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் ஆதியூர் சீமை மண்ணுதா எங்க ஊரு?
ஸ்ரீ முத்து மாரியம்மன் அருளால் ஆடுதுபாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா?
பல்லவிழி நோட்டமா?
வீரர்களே மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு அண்ணன் அணி நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட எட்டிய குடி சாத்தப்ப கோனார் அவரது திவான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமல்லை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார். சாமியை பழம் வைத்து பழத்தை கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வாவில் கண் வைத்து கண்ணில் வரி வைத்து கொம்பில் பதம் வைத்து உறவோர் சூடேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தரையதிர கண்கள் ஒளி சிதற தொடுவோர் மெய்கதிர ஆடுவோர் சிதை உதிர சந்தன உடல் மணக்க நெற்றிப்பிறை ஜொலிக்க திலகம் திமிர்க்க இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது திவான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சாமியே எஞ்சுமென களமே தஞ்சமென திமிரே நெஞ்சமென உயிரே மிஞ்சுமென ஆட்டமே வஞ்சமென காளையோடு கொஞ்சுவோமென கலராடை உடலேற்றி மனதார திமிரேற்றி கண்களில் ரத்த கொடியேற்றி கையால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கை தேய்க்க வாளெடுத்து கால் தேய்க்க கொம்பை தொட்டு உடல் தேய்க்க திமிலை தொட்டு முகம் தேய்க்க இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஹலோ. மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த ஆதியூர் சீமையிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கை தட்டுங்கள். காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பிஞ்சு கன்றெடுத்து அஞ்சாத சிங்கம் போல வளர்த்து நெற்றியில் திலகமிட்டு வாடி வாசல் வட மஞ்சு விரட்டு தை மாதம் தான் அவித்து ஊரே மிஞ்சும் அளவிற்கு உரிமையான வளர்ப்பு, பாசம் உரித்தான வளர்ப்பு, நேசம் தன்னுடைய காளையை கூட்டம் கதிகலங்க ஆட்டி ஆடி ஆட்டிமிய பேச்செல்லாம் யாரோ ஒருத்தர் எங்கேயோ பேச்சு பேச அப்பத்தான் அப்பா போல மனம் குளிரும் வளர்த்த காளை பெயராலே வாடி வாசல் கண்டாலே கோயில் போல பார்ப்போம் வென்றே வருவோம் என்று குலசாமி கோயில் முன்னே முன்னாங்கால் இரண்டு மண்மாறி போனார்களையும் தோற்றாலும் ஜெயித்தாலும் சாமி போல பார்ப்போம், சாமியாகவே பார்ப்போம். ஒரு களத்தில் தோற்றாலும் அடுத்த களத்துக்குள்ள அதற்கான கடும் முயற்சி அவிழ்க்க எடுப்போம். புது முயற்சி ஒரு களம் போனால் என்ன போர்க்களம் தான் நம் வாழ்க்கை வேடிக்கை பார்த்தாலும் வீரம் ஆணி வேர் போல் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது திவான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
வாடி வாசலை கோயிலாக பார்த்து காளையை சாமியாக நினைத்த மேலே நம்பிக்கை வைத்து களத்தில் இறங்கும் கொம்பு குத்தினாலும் காலை தூக்கி போட்டாலும் புரட்டி போட்டாலும் பறக்க விட்டாலும் சீறி பாய்ந்தாலும் சிறிதளவும் அஞ்சாத வீரர்கள் வாடி வாசல் வட மஞ்சு விரட்டு வீரர்கள், பாரம்பரியத்திற்காக ஆடும் வீரர்கள், வீரத்திற்காக ஆடும் வீரர்கள், உரிமைக்காக ஆடும் வீரர்கள், முரட்டு காளையை முத்தமிட்டு கட்டியணைக்கும் வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
காலம் அழிக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தம் இருக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடக்கூர் ஏகாம்பரத்தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடக்கூர் ஏகாம்பரத்தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் நாவலூர் பனஞ்சவயல் ஸ்ரீ சிலைகட்டி அம்மன் துணையோடு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு காளிதாஸ் சார்பாக சேண்டலைப்பட்டி கொம்பன் காளை. இந்த பெண்கள் பக்கம் இருக்க ஆண்கள் தயவு செய்து வெளியே வந்துருங்க, அங்கிட்டு வந்துருங்க. எவ்வளவு இடம் கிடக்கு, இந்த தனியா இடம் ஒதுக்கிருக்கா, அங்கிட்டு போயிருங்க. பெண்கள் பக்கம் யாரும் ஆண்கள் நிக்காதீங்க.
என்னடா நாடகத்துக்கு போனாலும் ஒதுங்க ஒதுங்கிறிய மஞ்சள் தூக்குனா.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் நாவலூர் பனஞ்சவயல் ஸ்ரீ சிலைகட்டி அம்மன் துணையோடு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு காளிதாஸ் சார்பாக மதுரை மாவட்டம் சேண்டலைப்பட்டி கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கட்டப்புள்ளி கருப்பர் துணையுடன் ஆறு சிப்பாய் படைத்தளம் தேனூர் புரோட்டா மணி நினைவு குழு வீரர்கள்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து பரிசு தொகையும் சிறப்பு பரிசு.
காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராதாதனிப்பட்டி கே பி ஆர் குமார் மாட்டிட உரிமையாளர் குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
கல்லூரி மாணவர் வளர்த்த வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோர சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பிளைட் வர லேட்டாச்சா?
சாத்தனூர் கருப்பம் இம்மஞ்சு விரட்டு விழாவிற்கு அனுமதி அளித்து பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கும் காவல்துறை அவர்களை ஆதியூர் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
சீக்கிரம் கைதட்டுகள், சீட்டிகள் பார்வையாளர்களே, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசையிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா?
அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லார்க்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தாடும். வீரமும் விவேகமும் ஒன்று சேர வெற்றி தொகை பெறுவதற்கு வீரர்களா உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது திவான் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏகாம்பர தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கல்லாதனைப்பட்டி கே பி ஆர் குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரம் அந்த மீனாட்சி அம்மன் நல்லாசியோடு மதுரை பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்த.
தம்பி, இந்த இரண்டாவது சுற்று டீம் அறிவிச்சோம், என்னாச்சு?
இரண்டாவது சுற்று அணி என்னாச்சு? போய் உள்ளர வந்துருங்க.
மாடு என்னாச்சு? மாடு டீம் என்னாச்சு?
கடைசி மூன்றே நிமிடம், லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சாத்தப்ப கோனார் சார்பாக திவான் அவரது காலை
எட்டிய கொடி மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை P S R WhatsApp group Renu வளர்த்துக் கொண்டிருக்கின்ற எட்டிய குடி சாத்தப்ப கோனார் அவரது திவான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிற கடைசி இரண்டே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை.
சாத்தப்ப கோனார் அவரது திவான் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒரே ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து காளையா காளையர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, போவது யார்?
வெல்வது யார்? காளையும் சிறந்த கால். விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.